குடியாத்தத்தில் 33 தனியார் பள்ளிகளுக்கு சொந்தமான 200க்கும் மேற்பட்ட வாகனங்களை மாவட்ட வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் மற்றும் குடியாத்தம் கோட்டாட்சியர் இணைந்து ஆய்வு செய்தனர். பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களை தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்ய அரசு உத்தரவிட்டிருந்த நிலையில் குடியாத்தம் வட்டார போக்குவரத்து பகுதி அலுவலகம் சார்பில் குடியாத்தம், கேவி குப்பம், பரதராமி, பேரணாம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சுமார் 33 தனியார் பள்ளிகளுக்கு சொந்தமான 200க்கும் மேற்பட்ட பள்ளி வாகனங்களை வேலூர் மாவட்ட RTO Sampathkumar மற்றும் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் வேலூர் மோட்டார் வாகன ஆய்வாளர் மாணிக்கம் ஆகியோர் ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது பேருந்துகளின் வேக கட்டுப்பாடு மற்றும் அவசரகால வழி, இன்சூரன்ஸ் மற்றும் முதல் உதவி உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்தனர். ஆய்வுக்கு முன்னதாக குடியாத்தம் தீயணைப்பு துறை சார்பில் தனியார் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு தீ விபத்து குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை செயல்முறையாக செய்து காண்பித்தனர். பள்ளி வாகனங்களில் ஆய்வு மேற்கொண்டபோது குறைபாடுகள் உள்ள வாகனங்களுக்கு சான்றிதழ் வழங்காமல் மீண்டும் அதனை பழுதுபார்த்து சரி செய்து வரும்படி குடியாத்தம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் ராஜேஷ் கண்ணன் அறிவுரை கூறி திருப்பி அனுப்பி வைத்தார்.